அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச பதிவுங்க. வருடம் முடிந்து புது வருடம் தொடங்குது. பங்குனி மாதம் முடிய போகிற நேரம். நாளைக்கு இனி ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. அடுத்த புதிய வருடம் குரோதி வருடம் முடிந்து விசுவாவசு வருடம் நமக்கு தொடங்க போகுது. அப்படி நம்ம என்னதான் ஆங்கில புத்தாண்டுகள் நம்ம எடுத்தாலுமே தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு தனி ஒரு மகத்துவம், ஒரு மவுசு தாங்க. ஏன்னா நமக்கு நம்ம தமிழ் பாரம்பரிய பிரகாரம் நம்ம வந்து தொடங்குகின்ற அந்த ஒரு நாள் நமக்கு வருடம் முழுவதுமே நல்லபடியாக வெற்றியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பேப்பராக இருக்கட்டும், இல்லை ஒரு யூடியூப் கூகுள் எடுத்து நம்ம வந்து நம்ம ராசிக்கு வந்து என்ன பலன்கள் போட்டிருக்காங்க, நல்லபடியாக இருக்குமா கெட்டதாக இருக்குமா, என்ன சொல்கிறாங்க, முன்னெச்சரிக்கையாக இருக்கணுமா அப்படின்னு பலவித எண்ணங்கள் நமக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி நல்ல விஷயங்கள் சொல்லிட்டானா நமக்குள்ளே அந்த ஒரு நேரத்துலேருந்தே ஒரு பாசிட்டிவிட்டி வந்துடும். அப்பா நமக்கு நல்லா இருக்குப்பா, வருஷம் ஃபுல்லாக நல்லா இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமே நமக்கு மனசுக்குள்ளே ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பதிவு தான் இந்த தமிழ் வருட பரப்பில். எந்த ராசிகளுக்கெல்லாம் நல்ல காசு பணம் கொட்டப்போகுது, சூரியனை மாதிரி பிரகாசிக்க போகிறோம் அப்படிங்கிற அற்புதமான தகவல் தான் இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் முடிஞ்சிட்டு ஏப்ரல் 14ஆம் தேதி விசுவாவசு வருடம் நமக்கு பிறக்குதுங்க. இந்த ஒரு அற்புதமான புத்தாண்டு நம்முடைய வாழ்க்கையில் எப்படி பல பல புதிய நமக்கு முயற்சிகள், புதிய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இது எல்லாத்தையும் கொண்டு வருமா, எந்தெந்த ராசிக்கு என்னெல்லாம் தரப்போகுது, எந்தெந்த ராசிக்கு காசு பணம் கொட்ட போகுது, திருமணங்கள் கூட போகுது, குடும்பத்தில் சுபகாரியங்கள் இது எல்லாமே ஆக போகுது அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் குறிப்பாக நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டால், இந்த குறிப்பிட்ட 5 ராசிக்கு ரொம்ப வாழ்க்கையானது ரொம்ப ஏற்றம் மிகுந்த ஒரு காலமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட 5 ராசியோட அந்த தொகுப்பை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தமிழ் புத்தாண்டில் இந்த 5 ராசியோட வாழ்க்கையில் வசந்த காலமே வீசப்போகுது, கஷ்டங்கள் எல்லாமே அடியோட போக போகுதுங்கிறோம். அப்படிப்பட்ட அந்த ராசிகள் தனுசு, மகரம், கன்னி, மிதுனம், ரிஷபம். இந்த ராசிகள் தாங்க அந்த 5 ராசிகள். இதில் முதலாவதாக வரக்கூடிய ராசி மகரம் ராசி. மகரம் ராசிக்கு இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் தமிழ் புத்தாண்டு ஒரு நல்ல ஒரு சிறப்பான பலனை தரக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. ஏன்னா மகர ராசிக்கு 7.5 வருஷமும் முடிய போகுது. இதனால் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய நிம்மதி. அது மட்டும் இல்லாமல் இந்த 7.5யில் அவங்க என்னெல்லாம் இழந்தாங்களோ, நிம்மதி, சந்தோஷம், காசு, பணம் என்னெல்லாம் அவங்கள விட்டு போச்சோ அந்த இழந்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக மீண்டு வரப்போகுது. அதற்கான பலனை வந்து அவங்க அனுபவிக்க போகிறாங்க.
உடல் ஆரோக்கியத்தில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். புதிய ஆளுங்களோட அறிமுகம் கிடைக்கும். அதனால் வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் மாற்றங்கள் நிச்சயமாக இருக்குங்க. நீங்கள் தொழில் பண்ணுறவங்க இருக்கிறீங்க, அதாவது சொந்தமாக தொழில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருந்தால் அந்த தொழிலில் நல்ல அபரிதமான ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதை நீங்களே பார்க்கலாம். வருமானத்துக்கான வழிகள் பிறக்கும். பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் சீராகும். காதல், திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். அடுத்து வரக்கூடிய ராசி கன்னி ராசி. கன்னி ராசியை பொறுத்த வரைக்குமே தமிழ் புத்தாண்டு ரொம்ப சாதகமாக இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் நிச்சயம் கிடைக்கும். சனி பகவானுடைய அருளும் ஆசையும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகுது. செய்யக்கூடிய தொழில் நல்ல சிறப்பாக இருக்கும். வேலையில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் நல்லா ரெட்டிப்பான லாபம் கிடைக்கும். செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணோன்னா நமக்கு அந்த லாபம் ரொம்ப அபரிதமாக இருக்கும். நம்முடைய படிக்கின்ற குழந்தைகள், மாணவர்கள் கல்வியில் நல்லா சிறந்து விளங்குவாங்க. நம்ம எழுத போகின்ற அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நல்லதொரு மார்க்கு, கொஞ்சம் ஒரு உந்துதல் மட்டும் கொடுத்தாலே போதும், நல்லதொரு மார்க்லாம் எடுப்பாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் இது எல்லாமே இருக்குங்க. அடுத்து பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்குமே இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு ஏராளமான நன்மைகள் உங்களை தேடி வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். அதாவது குரு பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே தீர்த்து கொடுக்க போகுது. புதிய ஆளுங்களுடைய அறிமுகங்கள் எல்லாம் கிடைக்கும். வாழ்க்கை நல்லதொரு முன்னேற்ற பாதை, நமக்கு எல்லா வகையிலுமே பலவித நன்மைகள் கிடைத்து நல்ல வாழ்க்கையில் எல்லாம் ஏறுமுகம் தான் சொல்லுவோம் பார்த்தீங்களா. அந்த முன்னேற்ற பாதையில் நீங்கள் போகிறத நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். இருந்தாலுமே சுற்றி இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக நம்ம இருக்கணும். சட்டம் தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படுங்க. அடுத்து பார்க்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்குமே தமிழ் புத்தாண்டு பல நன்மைகளை உங்களுக்கு கொண்டு வந்து தரப்போகுது. நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா காரியத்திலையும் உங்களுக்கு வெற்றி உங்கள் வீடு தேடி வருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு நீங்கள் என்னெல்லாம் நினச்சிங்களோ அந்த ஆசைகள் இது எல்லாமே நிறைவேறக்கூடிய அற்புதமான ஒரு வருஷமாக இருக்குது. இந்த சமூகத்தில் உங்களுக்கான ஒரு மரியாதை, குடும்பத்திலும் ஒரு மதிப்பு மரியாதை இது எல்லாமே அதிகரிக்கும். குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு நிம்மதியான சூழல் இருக்குங்க. குறிப்பாக நம்முடைய பிள்ளைங்க மூலமாக இருக்க அந்த தொடர்பான சிக்கல்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே நீங்கி குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். அடுத்ததான ராசி மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்குமே தமிழ் புத்தாண்டில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி, குருவோட பெயர்ச்சி எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு சாதகமான ஒரு பலனை தாங்க தரப்போகுது. வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் புதுசாக தொழில் தொடங்க போகிறீங்க, பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக இது நாள் வரைக்கும் நீங்கள் பண்ணாதவங்க கூட புதுசாக ஒரு தொழில் தொடங்கி அதில் நல்ல அபரிதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுடைய ஒரு வாழ்க்கையில் பார்க்கலாம். ஏற்கனவே செஞ்சிட்ருக்கீங்க ஒரு வியாபாரம்னா அதில் நல்லதொரு முன்னேற்றம், நல்ல ஒரு வருமானம் இது எல்லாமே இருக்கும். காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், முன்னேற்றங்கள் எல்லாமே இருக்குங்க.
கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும். நீங்கள் ஒரு இடத்துல இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா அந்த வேலையில் நல்ல புதிய புதிய பதவிகள், அதாவது ப்ரொமோஷன்ஸு, ஒரு இன்க்ரிமெண்ட்டு, பொறுப்புகள், இது எல்லாமே உங்களை தேடி வருங்க. இந்த 5 ராசிகளுக்கும் இந்த வருஷம் ரொம்ப அபரிதமான ஒரு முன்னேற்றம், நல்ல வந்து காசு பணங்கள் வந்து சொல்லுவோம் பார்த்தீங்களா, காசு பணம் துட்டு மணி மணி, அதே மாதிரி நல்ல பணப்புழக்கமாக இருக்கட்டும், வாழ்க்கையில் அடுத்த ஒரு லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு வசந்த காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். இதோடு கூட கூடுதலாக வேணால் இன்னொரு ராசி வந்து, அதாவது கும்ப ராசியை வந்து எடுத்துக்கலாம் நம்ம கணக்கில். கும்ப ராசிக்கு வந்து இந்த முறை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழரை சனி வந்து நடக்கக்கூடிய காலம் இப்போ கும்பராசிக்கு. ஆனால் குரு பயிற்சி வந்து நமக்கு நடக்கிறதுனால உங்களுடைய குடும்ப சூழல் வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்களுடைய நிதி நிலைமை முன்னேற்றம் நல்லபடியாக இருக்குங்க. பரம்பரை சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கும்பராசிக்காரவங்களுக்கு திருமணம், குழந்தை பேறு, இது மாதிரியான பல சுபகாரியங்கள் குருவோட பார்வையால் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஆன்மீக விஷயத்தில் நல்ல ஆர்வமாக நீங்கள் செயல்படுவீங்க. இதுவரைக்கும் உங்களுடைய கடின உழைப்புக்கான பலன் உங்களுக்கு குரு பயிற்சினால், குருவுடைய சாதகமான பலன்களால் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி நிதி சார்ந்த விஷயங்களை வந்து கரெக்டாக நீங்கள் நிர்வகிச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இந்த விசுவாவசு வருடமானது எல்லா ராசிக்காரங்களுக்கும் நல்லதொரு பலன்களும் நல்ல ஒரு மாற்றங்களும் நல்ல ஒரு முன்னேற்றமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்களும் இறைவன் கிட்ட வேண்டிக்கிறோங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.